இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சிட்டிசன் அட்வைசர் அவர்கிட்ட தான் வந்திருக்கேன். இப்போ காலையில் அவர்கிட்ட போனேன். அவர்கிட்ட எங்களை கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னேன். இப்போ அவர் வந்து இது ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்குது, அப்போ வேறு ஒரு ஆளை அவர் ரெஃபர் பண்ணார். சொலிசிஸ்டரை போய் நீ பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி அப்படின்னு சொல்லி இப்போ இங்கே வந்திருக்கேன். இப்போ இங்கே வந்து நான் பேசியிருக்கும் போது தான் என்னோடய டீட்டெயில்ஸ்லாம் அவங்களுக்கு கொடுத்தேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப நாளாக வந்து ஒரு ஷேர் அக்கமடேஷன்லாம் இருந்தேன். சரி, அதுக்கடுத்து ஒரு வேறு நல்ல ஒரு ரூமுக்கு போவோம்னு சொல்லி ஒரு ஏஜென்சியில் வந்து ஒரு வீடு எடுத்திருந்தேன். அப்போ அவங்க வந்து சொன்னது வந்து, இந்த ரூமில் வந்து ஒரு ஆள் தான் தங்க முடியும், ஆனால் நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்தால் தங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, அந்த வீடை நான் அக்ரிமெண்ட்லலாம் சைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கேட்டேன், இப்படி என் ஃப்ரெண்டுங்க வந்து தங்குவாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இடைக்கிடைக்கு தங்குவாங்கன்னு சொன்ன உடனே அவங்க சம்மதிக்க முடியாதுன்ட்டாங்க. சம்மதிக்க முடியாதுன்னு சொன்ன உடனே நான் கிளாரிஃபிகேஷன் லெட்டர்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அவங்க ஒன்றுமே பேசலை. அப்போ மாத்திரம் ஒரு 150 பவுண்டு என்கிட்ட கேட்டாங்க, ரீலேட்டிங் ஃபீஸு. அதை கொடுத்தாச்சு. கொடுத்ததுக்கப்புறம் இப்போ 3 மாதம் கழித்து 1800 பவுண்டு அடைக்கணும், இல்லாட்டி நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போயிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க லெட்டர் அனுப்பிட்டாங்க. இப்போ அப்படி தான் அனுப்பியிருக்காங்க. ஏன்னா இதுக்கு நான் கரெக்டான பதில் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் என்னோடய கிரெடிட் ஸ்கோர் பாதிக்கும். அப்புறம் அடுத்து யூகேலே நீ வாழ தகுதி இல்லாதவன்னு சொல்லி ஊருக்கு அனுப்பி விட்ருவாங்க. அந்த மாதிரி பல பிரச்சனை. ஆனால் இன்றைக்கி வந்து இந்த அட்வொகேட்டை பார்த்து பேசினதுக்கப்புறம் சூப்பராக டீல் பண்ணார். ஃப்ரீ. இது வந்து நமக்கு வந்து காசெல்லாம் கொடுக்க வேணாம், ஃப்ரீ. இந்த மாதிரி வந்து ஏஜென்சி வந்து நம்மளை மிரட்டுற மாதிரியும் இல்லை நமக்கு அவங்கள எப்படியாச்சும் நம்மள்ட்ட பணம் பிடிக்கிறதுக்கு வேண்டி செய்வாங்க. ஆனால் இவங்க வந்து அப்படி இல்லை, சூப்பராக ஃப்ரீயாக அதில் என்னென்ன பாயிண்ட் இருக்கோ எல்லா பாயிண்ட்டும் நான் சொன்னேன். இப்போ அதெல்லாம் சொன்ன உடனே இப்போ எனக்கு சாதகமாக தான் இன்றைக்கி லெட்ரு கொடுத்துருக்காங்க. முடியலை. அப்போ யூகேல வந்து ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். ஒரே ஒரு சும்மா ஒரு சைன் தான் போட்டேன், அவங்க வாயில் சொன்னாங்க. அதுக்கப்புறம் சைன் போட்டதுக்கப்புறம் தெரியுது இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும்னு சொல்லி. பார்ப்போம் என்ன முடிவு வருதுன்னு தெரியல. இப்போ நமக்கு சாதகமாக தான் வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பார்ப்போம்.